இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அமேசான்லேருந்து ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கோங்க. இது வேறு எதுவும் இல்லை, iron man டாய் தாங்க வாங்கியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் சூப்பராக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிற மாதிரி வந்து சூப்பராக வந்து இருந்துச்சு. ஸோ இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு, அதனால் வந்து வாங்கினேன். இது வந்து ரேட் வந்து கொஞ்சம் அதிகம் தான், 499 ரூபான்னு நினைக்கிறேன். ஃப்ளிப்கார்ட்லேயும் சரி அமேசான்லேயும் சரி இருக்குது. சரி ஓகேங்க, இதை வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். சப்போஸ் இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் ஷாப்பிங்கில். சரி ஓகேங்க, இதை வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணி இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து பாக்ஸு. இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த இன்னைக்கு தான் வந்துச்சுங்க. இதை ஓப்பன் பண்ணனுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே வந்து iron man டாய் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி ஓகே, இதை வந்து எடுத்துக்கலாம். பாருங்கங்க, அவெஞ்சர்ஸ் இன்ஃபினிட்டி வார்னு வந்து போட்டு பயங்கரமாக இருக்குது. iron man வந்து போட்டு, இதுக்கு முன்னாடி ben10 வந்து ஒன்று பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து இந்த கலர்னால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. iron man suit மாதிரியே வந்து இருக்குது. கச்சிதமாக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. இது டிரான்ஸ்ஃபார்மர் டாய் தான். இதை வந்து வாட்சாகவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கெட்டிக்கலாம், அந்த மாதிரி உள்ளது தான். அதுக்கடுத்து இதிலே இன்னொரு டைப் இருக்குது, ப்ரொஜெக்டர் அது. ஸோ அந்த இது வந்து அடுத்து வேணால் unboxing வந்து பண்ணுறேன். சரி ஓகேங்க, இதை வந்து ஓப்பன் பண்ணிடுறேன். சரி ஓகே, இதை வந்து இது அட்டையில் உள்ளது. இது எப்படி வந்து ஃபிட் பண்ணுறது எல்லாமே வந்து தந்திருக்காங்க இந்த அட்டையில். இதை வச்சு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்துருக்கும். சரி ஓகேங்க, சரி இந்த டாயை வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்தாச்சுங்க. iron man செமையாக இருக்குங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அப்படியே குவாலிட்டி வந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதாவது இந்த மெட்டீரியல் குவாலிட்டியாக இருக்கட்டும் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. கலருமே வந்து இதுக்கு அப்படியே அட்ராக்டிவாக இருக்குது. இன்னும் கோல்டு, இந்த மாதிரி கோல்டு வந்து இங்கேயும் இருந்துச்சுன்னா இன்னும் பார்க்க பயங்கரமாக இருக்கும். ஸோ பார்க்க இது வந்து இதுவுமே நல்லா தான் இருக்குது. சரி ஓகே, இதில் வந்து பின்னாடி வந்து அந்த பேட்ரி இதை எடுத்ததுக்கு அடுத்து தான் பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அப்படியே வச்சு பேக் பண்ணியிருந்தாங்கன்னா சப்போஸ் வந்து பேட்டரியோட லைஃப் வந்து போயிருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அதை எடுத்து விடணும் நம்ம. நிறைய டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா மூவ்மெண்ட் வந்து பண்ணுற மாதிரி தான் தந்திருக்காங்க. பாருங்கள், எப்படினாலும் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். இப்படி இதையும் நிமித்தி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நிமித்தி விட்டுக்கலாம். காலை வந்து பாருங்கள், கால் செமையாக இருக்குங்க. இந்த இது வந்து வாட்சோட இது பண்ணுறது. ஸோ ட்ரான்ஸ்ஃபார்ம் வந்து ஆகிறது. எங்கே இப்படி திருப்பிக்கலாம், இப்படி திருப்பிக்கலாம், எப்படினாலும் நிப்பாட்டிக்கலாம். நிப்பாட்டுறதுக்கும் கரெக்டாக வந்து இருக்கும் இந்த இது. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே நிப்பாட்டி பார்த்துருக்கோம். இப்படி வந்து வச்சுட்டு இது பண்ணாலே போதும், நிற்கும். டாயே நிற்க தான் செய்யும். இது நல்லா தான் இருக்குது. இப்படி திருப்பி விட்டுக்கணும். திருப்பி விட்டுட்டு நிப்பாட்டினாலே போதும், நிற்கும். அது நம்ம கடைசி நிப்பாட்டி பார்க்கலாம். சரி ஓகே, இது கலர்னால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கலாம். வேறு எதுவும் இல்லை, இது ட்ரான்ஸ்ஃபார் மாதிரி மூவ் ஆகும், அவ்வளோதான். கையில் வந்து வாட்சாக கட்டிக்கலாம். அது போக வந்து இந்த இதை ஓப்பன் பண்ணுறோம்னா மணி தெரியும். மணி இன்னும் டைம் செட் பண்ணலை, டைம் செட் பண்ணிக்கலாம். அதில் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இங்கேயும் iron man ஃபோட்டோ எல்லாமே வந்து எல்லா இடமும் ஃபோட்டோ வந்து இருக்குது. இந்த இதை வச்சு டைம் வந்து செட் பண்ணிக்கலாங்க. ஓடுதா? ஸோ இதை வச்சு டைம் வந்து நம்ம என்ன இதுன்னு செட் பண்ணிக்கலாம். சரி ஓகே, இதை லாக் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த இங்கே பட்டன் இல்லை, இங்கே மட்டும்தான் பட்டன். இதை எடுத்து விட்டுறலாம். எடுத்து விட்டுறோம் அப்படின்னா ஓ லைட்டுங்க. நைட் டைம் வந்து பார்த்திங்கன்னா தெரியறதுக்கு நல்லாயிருக்கும். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு டைம் வந்து பார்க்கணும் அப்படின்னா நைட் டைம் வந்து ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா தெளிவாக தெரியும், அவ்வளோதான். ஸோ அதுக்காக வந்து இதை தந்திருக்காங்க. மித்தபடி லைட்டுக்கு மட்டும்தான் இது. ப்ரொஜெக்டர் அந்த மாதிரி இது இல்லை தலை. சரி ஓகேங்க. தலை வந்து பாருங்கள், இப்படி திரும்பிக்கிறோம், இப்படி வந்துக்கிறோம். சரி ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணலாம். இதை ஜஸ்ட் வந்து நேராக வந்து இந்த மாதிரி வச்சு விட்டோம் அப்படின்னா செட் ஆகிக்கிறோம். வந்து இது பார்த்திங்களா, இந்த மாதிரி செட் ஆகிக்கிறோம். லாக் ஆகிடுச்சு. அதுக்கடுத்து இங்கே வந்து ஆமாம், இதை வந்து எடுத்து விட்டு லாக் பண்ணணும். இதை வந்து திருப்பிக்கணும், அப்போனா தான் வாட்ச் மாதிரி கட்ட முடியும். இந்த மாதிரி திருப்பிட்டு இது இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இதை கீழே எடுத்து விட்டுடலாம். இது இங்கே தான் இருக்கணும். இங்கே இருந்து இதை லாக் பண்ணோம் அப்படின்னா லாக் ஆயிரும். இந்த எல்லாம் சேர்த்து தான் தந்திருக்காங்க. லாக் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி வந்துருச்சா பொசிஷன். இப்போ வந்து இப்படி திருப்பணும் அப்படின்னா பாருங்கள், திரும்புதா. அதுக்கடுத்து இதை திருப்பணும் இப்படி. சரி ஃபஸ்ட்டு இதை திருப்பிக்கலாம். இப்படி இப்படி திருப்பியாச்சு. அதுக்கடுத்து இதில் லாக் பண்ணுற மாதிரி அந்த இருக்குது லாக்கு கொடுத்தாச்சு, அவ்வளோதான். இங்கே வந்து கை இருக்குது. சொன்னப்பல கையை வந்து இவ்வளோ நேரம் பார்க்கல. இந்த இருக்குது கை தனியாக, இந்த இருக்குது பார்த்தீங்களா கையையும் வெளியே எடுத்து விட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ திருப்புறோம் அப்படின்னா அப்படி திரும்பிக்கிறது. இதுதான் லாக்கு. கை தான் லாக்கா? இல்லை இல்லை, லாக்கை வந்து இப்படி வெளியே இதை கையை வந்து மடக்கி விட்டுறணும். ஜஸ்ட் வந்து வச்சு விட்டுட்டு இதை லாக் பண்ணி விடணும். எங்கே லாக் ஆகுதுன்னே தெரியலங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது. இப்படி இருக்குது. இப்படி எடுத்து விட்டுறலாம். ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுட்டு இப்போ லாக் பண்ணலாம். இருங்க, நல்லா அமுக்கிக்கிறேன். இதில் எதுவும் லாக் ஆகலையே. இந்தா இருக்குங்க லாக்கு. சாரி, நான் தான் தப்பாக வச்சுருக்கேன். இந்தா இருக்குது லாக்கு. இதையும் சேர்த்து வந்து அமுக்கி விட்டுறணுங்க. எல்லாமே அமுக்கி விட்ற மாதிரி தான் இருக்குது, தந்திருக்காங்க. அமுக்கி விட்டுட்டு இங்கே இருக்குது லாக்கு. இந்த இடத்துல லாக் பண்ணோம் அப்படின்னா லாக் ஆயிரும். உங்களுக்கு தெரியும் லாக் ஆகுறது. இங்கே இங்கே இப்போ வச்சு விட்டு அமுக்கிட்டோம்னா லாக் ஆயிரும், அவ்வளோதான், லாக் ஆயிரும். கைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்சாகவே ரெடி ஆயிரும். செம்மையாக இருக்குங்க வாட்ச்சு, பார்த்தீங்களா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கைக்கு இப்படின்னு மாட்ட முடியாது, கொஞ்சம் கரெக்டாக தான் மாட்டுற மாதிரி இருக்குது. இதை கையில் மாட்டி பார்க்கலாமா? எடுத்து விட்றேன். இந்த வாட்ச் பக்கத்துலேயே மாட்டி பார்க்குறேன். பாருங்கங்க எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொக்க மொக்கையாக இருக்குது. கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. iron man இப்படி எடுத்து விட்டு மணி வந்து பார்த்துக்கலாம், வச்சுக்கலாம். என் கைக்கு கரெக்டாக தான் இருக்கும் இது. இந்த பாருங்கள், இப்படி வந்து கரெக்டாக லாக் ஆகுது. ஆனால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது இது, அது ஒன்று இது. அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு. இந்த மாதிரி லாக் ஆகிரும், அவ்வளோதான். பார்த்தீங்களா, நல்லா இருக்குங்க. நல்லா பெருசாக இருக்குது, என் கைக்கு கரெக்டாக இருக்குது. சின்ன பிள்ளைங்கன்னா அது வந்து வச்சாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ரொட்டேட் ஆகும், சுத்தம். டிரான்ஸ்ஃபார்மர் வாட்ச் இந்த மாதிரி வச்சுட்டு இதை எடுத்து விட்டுறலாம். எல்லாத்தையும் லாக்கை எடுத்து விட்டோம் அப்படின்னா, ஆனால் வர எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டைட்டாக இருக்குது.
இப்படி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பழையபடியே வந்துடும். வந்ததுக்கடுத்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு லாக்கை ஃபஸ்ட்டு எடுத்து விடணும். இப்படி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா இது லாக்கு வந்து இதாயிரும். இப்படி திருப்பி விட்டுறணும். திருப்பியாச்சு. இப்போ நேராக்கி இங்கே ஒரு லாக் இருக்குது. அதுக்கடுத்து கையை அப்படி வச்சு விட்டுட்டு இதை எல்லாத்தையும் எடுத்து விடணும். எடுத்து விட்டுட்டு கை இப்படி வந்துடும். அதுக்கடுத்து சட்டக்குன்னு திருப்பி விட்டுறணும். திருப்பி விட்டு இப்படி கையை அப்படி இப்படி, அதுக்கடுத்து இங்கேருந்து கை செமங்க நல்லா தான் இருக்குது. இப்படி இருந்து கையை வந்துட்டு சடக்குன்னு திரும்பிடும். ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இது வந்து காலில் வந்து இங்கே எனக்குள்ளே லாக் வந்து இப்படி வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்படி வச்சோம்னா தான் இதை நிற்க வைக்கிறதுக்கு. இப்படி வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நின்றுக்கிறோம். அந்த மாதிரி எப்படினாலும் நிற்க வச்சுக்கலாம். ஆனால் இப்படி வைக்கிறதோட இப்படி வச்சா தான் நிற்கும்னு நினைக்கிறேன். இப்படி நிற்க வைக்கணும். பார்த்தீங்களா, இப்படி வச்சா நிற்கிது. இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு ரொம்ப டிஃப்ரென்ஸுன்னு இல்லை. இதுக்கு முன்னாடி ben10 வச்சோம்ல அதே மாதிரி தான். ஆனால் வந்து இது iron man வரப்போ iron மேனுக்கு நல்லா சூட் ஆகுது இது. அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த டாய் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து iron மேனுக்கு கரெக்டாக சூட் ஆகுதுங்க, நல்லா இருக்குது. அந்த இதுனா குவாலிட்டினா எல்லாமே சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சின்ன டாயாக இருந்தாலும் நல்லா இருக்குது. அதை நிற்க வைக்கிறதா இருக்கட்டும், அதை வச்சு எதாவது கேம் விளாட்றதா இருக்கட்டும், எல்லாமே வந்து விளாட்லாம் நல்லா. அதில் அந்த குவாலிட்டி வைஸ் வந்து சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ஆனால் ரேட் அதிகமாக இருக்குது. 499 ரூபாங்கிறப்ப இது வந்து கொஞ்சம் அதிக ரேட்டு. ஆனால் இந்த மாதிரி வந்து ஃபேன்சியாக அந்த மாதிரி கொடுக்கும் போல வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டை வந்து கொடுத்துட்றாங்க. டாய்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரேட்டாக இருக்குங்க. எதுக்காகனா அது வந்து சில டாய்ஸ்னால் வந்து சின்னதாக தான் இருக்குது. ஆனால் அதுனா வாங்கவான்னு தோணுதோ அந்தளவுக்கு ரேட்டாக இருக்குது. அதாவது 700 800 ரூபா போயிருது. ஒரு சின்ன ஒரு இந்த இதோட இந்த அளவு தான் டாய் இருக்குங்க. அது வந்து ஒரு ஷோகேஸ்க்கு வைக்கிற மாதிரி உள்ள டாய் தான். ஆனால் அதுவே அவ்வளோ ரேட் இருக்குது. அது எதுக்குன்னு தெரியல. சரி ஓகேங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். வேறு ஏதாவது டாய் வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணணும், அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் கூடி சீக்கிரம் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.